அத சிதருச்சி லக்னே சித்த பஞ்சகிரகோச்சே व्यजनयदनघानां வைஜயந்தியாம் ஜெயந்தியாம் நிகில புவன பத்மக்லேச நித்ராபனுத்யை தினகரவனபாயம் தேவகீ பூர்வசந்தியாம். பகவானுடைய அவதார ஸ்லோகம் இது, ஆச்சரியமான ஸ்லோகம் இது. பகவான் அவதாரம் பண்ணார் அப்படிங்கிறச்ச தினகரம் அனபாயம் தேவகி பூர்வ சந்தியா, தேவகி அப்படிங்கிற கிழக்கு சந்தியானவர் சூரியனை உதிக்க வைத்தார், சூரியனை உதிக்க வைக்கிற மாதிரி கண்ணனை உதிக்க வைத்தார் அப்படின்னு சுவாமி desikanும் ஜாக்கிரதையாக தான் சொல்கிறார். நிகில புவன பத்மக்லேச நித்ராபனுத்யை, சூரியன் எப்போ வரப்போகிறான்னு தாமரைப்பூ காத்துன்னு இருக்கும், அது வரைக்கும் அது வாடி வதங்கி மூடி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி லோகம் எல்லாமே கம்சாதி ராஜாவினாலே வாடி வதங்கி மூடி இருக்கும்போது அவர்களுக்கு அந்த நித்ரையை போக்கி வாட்டத்தை போக்கி உங்களுக்கு இனிமேல் நல்ல காலம்தான் என்பதை காண்பிக்கும்படியாக தாமரைப்பூவுக்கு சூரியன் எப்படிமோ அந்த மாதிரி இந்த லோகத்துக்கெல்லாம் க்ஷேமத்தை கொடுப்பதற்காக சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதாரம் பண்ணான். அத சித ருச்சி லக்னே சித்த பஞ்சகிரகோச்சே, கிருஷ்ணனுடைய அவதார காலம்ங்கிறது விசேஷமான காலம். வைஜயந்தியாம் ஜெயந்தியாம், ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய உத்தமமான காலம். ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம் அப்படின்னு தானே சொல்கிற. இது ஜெயந்தி சம்பவம், ஜெயந்தியில் பிறந்தது கிருஷ்ணனுக்கே அது திருநாமம், ஜெயந்தி சம்பவம்னே திருநாமம் பண்ணலாம். அந்த மாதிரியாக அத்தனை விசேஷமான ஒரு நாளாம் ஆவணி மாசத்திலே சுக்லபக்ஷத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே அஷ்டமி திதியிலே ரோஹிணி நட்சத்திரத்திலே உத்தமமான ஒரு காலையிலே சன் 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 சந்திரோ சந்திரோதய காலத்திலே உத்தமமான ஒரு காலத்திலே அந்த ரிஷப லக்னத்திலே பகவான் கிருஷ்ணன் அவதாரம் பண்ணார். அத சித ருச்சி லக்னே அப்படின்னு சொல்ல அப்படின்னால நல்ல பிரகாசமான நக் லக்னங்கள் எல்லா காலமும் நல்லா இருந்ததுன்னு அர்த்தம். சித்த பஞ்ச கிரகோச்சே, பஞ்ச கிரகமும் உச்சத்தில் இருந்தால் அஞ்சு கிரகங்கள், அப்போ உச்சத்தில் இருந்தால் பஞ்சோச்சோ லோகநாயகா அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரம் சொல்கிறதுன்னு எடுத்திருக்கா. அஞ்சு கிரகங்கள் உச்சத்தில் இருந்தால் அவன் லோகநாயகனாக இருப்பான் அப்படின்னு இருக்கான். அதை காட்டவன் நல்ல நல்ல ஒரு முகூர்த்தத்தை பகவானே தேர்ந்தெடுக்கிறான். வெஜனயதனகானாம் வைஜயந்தியாம் ஜெயந்தியாம், எப்போ பகவான் ஜெயந்தியில் அவதாரம் பண்ணானோ இது எல்லாருக்குமே வைஜெயந்தி தான். வைஜெயந்தினா விஜயம்தான் அர்த்தம். அனகானாம், யார் தோஷம் இல்லாதவர்களோ மகான்களோ பகவானை நினைக்கிற சாதுக்களோ சத்துக்களோ அவர்களுக்கெல்லாம் இனிமேல் எந்த குறையும் இருக்காது, இது நாள் வரை அவர்கள் பட்ட குறையெல்லாம் கஷ்டமெல்லாம் தீரும் என்று காண்பிக்கும்படியாக வைஜெயந்தியை காண்பிக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம்தான் ஜெயந்தி அப்படிங்கிறது. ஜெயத்தை தரபடினாலே அதுக்கு ஜெயந்தி அப்படின்னு பெயர் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. அது விசேஷமான ஒரு காலம் சொல்லியிருக்கு. அதனால் நிகில புவ அந்த காலத்தை பகவான் தேர்ந்தெடுக்கிறான். அப்போ ஐயோ வாய் வா வாயுர்வாதி சுகஸ்பர்சா முதலானதெல்லாம் பாகவதத்தில் வரும். அந்த சமயத்திலே ஆச்சரியமாக தேவலோகத்திலே துந்திபி வாத்தியங்கள்லாம் முழங்க, புஷ்ப வருஷங்கள்லாம் தேவலோகத்தில் வருஷிக்க, எல்லாரும் ஆனந்தத்தில் இருக்கும்போது சத்துக்களுடைய மனசெல்லாம் பிரசன்னமாக இருக்க, லோகமே சர்வ பிரசன்னமாக இருக்க, துஷ்டர்களெல்லாம் கண்ணை மூடி இருந்து இருக்கச்ச அந்த சந்திரோதய காலத்திலே சந்திர உதயமான மாதிரி இங்கே யாதவனான பகவான் அவதாரம் பண்ணது தான் யாதவ அபியுதயம் அப்படிங்கிறது.